குவைத்தில் பயங்கர தீ விபத்தா இல்லைன்னா நடந்திருப்பது படுகொலையா? குவைத் உலகத்துல 6வது பெரிய ஆயில் வைத்திருக்கக்கூடிய, ஆயில் ரிசர்வ்ஸ் வைத்திருக்கக்கூடிய நாடு. மொத்த மக்கள் தொகையில 3ல் 2 பங்கு மைக்ரண்ட் லேபரர்ஸ் வாழக்கூடிய நாடு. அப்படிப்பட்ட குவைத்துல கடுமையான சட்டத்திட்டங்களும் நல்ல அரசாங்கமும் இருக்கக்கூடிய நாட்டுல ஒரு கொடுமை நடந்திருக்குங்க. அங்க மேன்காஃப் சிட்டின்னு சொல்லப்படுற பகுதியில ஒரு 6 மாடி கட்டிடம் இருக்கு. அதோடைய புறத்தோற்றத்தை பார்க்கிற பொழுது ஹவுசிங் போர்டு அபார்ட்மெண்ட் மாதிரி இருக்கு. சமீபத்துல வெளில வந்த மாவீரன் திரைப்படத்துல பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க்னு இடிந்து விடக்கூடிய தரமற்ற கட்டிடத்தை கட்டுவாங்களே, அப்படி சட்டத்திற்கு புறம்பாக கட்டப்பட்ட கட்டிடம் போல இருக்கிறது. அந்த கட்டிடத்துல 60 பேர் 50 பேர் இருக்கலாம். ஆனா 196 அப்பாவி லேபர்ஸ் உழைப்பாளர்களை அடைத்து வைத்து ஒரு கோழி கூண்டு மாதிரி வச்சிருக்கிறாங்க. இது சட்டத்திற்கு புறம்பானது, மனித உரிமைக்கு அகைன்ஸ்ட். இது கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத பேராசை பிடித்த பணவெறி பிடித்த ஏஜென்ட்டுகளினுடைய, அந்த கட்டட உரிமையாளர்களினுடைய, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நயவஞ்சகர்களினுடைய ஒரு படுகொலை தான் நான் சொல்வேன். என்ன நடந்தது ஏது நடந்தது எல்லோருக்கும் புரியும்படி டீப் டைவ் பண்ணி சுருக்கமா அதை இன்னைக்கு சொல்ல போறோம். அதற்கு முன்பு உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப நாளா பேச வேண்டிய ஒரு விஷயம். நீங்க கண்டிப்பா இதை பத்தி உங்க கருத்துக்களை சொல்லணும். அதை நான் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருக்கேன். மேன்காப் சிட்டில இந்த 6 மாடி கட்டிடம் ஒரு டிஎன்பிடிசின்னு சொல்லப்படுற ஒரு கட்டுமான நிறுவனம் கட்டியிருக்கு. இந்த கட்டிடத்துள்ள 196 ஒர்க்கர்ஸ் தங்கியிருக்கிறாங்க. முதல்ல இதே தப்பு. இந்த ஒர்க்கர்ஸும் டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்னு பல ஷிஃப்ட்டுகள் போய் வேலை பார்த்து சிறுக சிறுக பணம் சேர்த்து வீட்டுக்கு அனுப்பக்கூடியவங்க. இந்த மக்கள் சம்பவ தினத்தன்று, அதாவது ஜூன் 12ஆம் தேதி காலையில ஒரு 4:30 மணிக்கு மர்மமான முறையில ஒரு இடத்துல இருந்து நெருப்பு பிடிச்சிருக்கு. இந்த நெருப்பு பற்றி பரவி பில்டிங் ஃபுல்லா பரவி இருக்குங்க. ஆனா அரசாங்கத்தினுடைய ரிப்போர்ட் படி 6 மணிக்கு தான் அவர்களுக்கு இந்த ரிப்போர்ட் ஃபைல் ஆயிருக்கு. இப்ப 4:30 to 6 அங்க என்ன நடந்தது? இந்த நெருப்பு பரவுவதற்கு யாரு காரணம்? அந்த பில்டிங்ல நீங்க கேஸ் அடுப்பு வைக்கக்கூடாது, சமையல் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மாதிரி நெருப்பு பிடிச்சா பெரிய அசம்பாவிதம் நடக்கும்னு யாருக்கு தெரியலனாலும் பேராசை பிடித்த அந்த நரிகளுக்கு தெரியும். அதனால இப்படி ரூல்ஸ் இருக்கு. அப்ப அங்க கேஸ் சிலிண்டர் இல்ல, எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் இல்லை. அப்ப மர்மமான முறையில நெருப்பு பிடிச்சதுன்னா அது எப்படி நெருப்பு பிடிச்சதா யாராவது வச்சாங்களா? அல்லது சட்டத்துக்கு புறம்பாக ஏதாவது சமைக்க முயற்சி பண்ணாங்களா? அல்லது அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அறையில ஏதாவது விளக்குல நெருப்பு பிடிச்சதா, ஷார்ட் சர்க்கியூட் ஆனதா? என்ன நடந்தாலுங்க ஒரு பில்டிங்னா அதுல ஃபயர் எக்ஸிட் இருக்கணும், ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்கணும். நெருப்பு பிடிக்கிற பொழுது அங்கிருந்து எப்படி வெளியேறணுன்றதுக்கு ஒரு தனி பாதை இருக்கணும். 2024 உலகத்தினுடைய வளர்ந்த நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய குவைத்துல இதையெல்லாம் பின்பற்றாமல் அப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பது மிகப்பெரிய அயோக்கியத்தனாங்க. 4:30 மணிக்கு நெருப்பு பிடிச்சோடனே எல்லாரும் தூக்கத்துல இருந்தாங்க. அதுல 26 வருஷமா அந்த குவைத்துல வேலை பார்த்து காசு சிறுக சிறுக சேர்த்து தமிழ்நாட்டுல வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தார்.
20 வருடமா அங்க இருந்த சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்த்து எல்லாம் வேலை பார்த்து முடிஞ்சு விசாவும் கிட்டத்தட்ட முடிய போது சொந்த ஊருக்கு போய் வீட்டுல கல்யாணம் பண்ண நினைத்த ஒரு மனிதன் இருந்தார். மொத்தம் அந்த தீ விபத்துல 50 பேர் பலியாக இருக்கிறாங்க. அதுல 40 பேர் இந்தியர்கள். ஆஸ் ஆஃப் now அங்கிருந்து வரக்கூடிய தமிழ்ச்சங்க ரிப்போர்ட்டுகளின்படி 5 தமிழர்கள் அந்த பலியானவர்களின் பட்டியலில் இருக்கலாம்னு நம்முடைய அமைச்சர் செஞ்சி மஸ்தான் குறிப்பிட்டிருக்கிறார். அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? அக்காக்கு கல்யாணம் ஆகணும், தங்கச்சி கல்யாணம் ஆகணும், வீட்டில் வாங்கின கடன் அடைக்கணும்னு வீட்டில் இருக்கிற பெண்களின் கழுத்தில் தாலி என்ற தங்கம் ஏறுவதற்காக காது பக்கம் நரை என்ற வெள்ளி முளைத்தாலும் பரவாயில்லன்னு பாலைவனத்துல வேலை பார்க்க போன அப்பாவி பசங்க கிடைச்ச உணவை சாப்பிட்டு, பிடிச்ச உணவு இல்லைனாலும் கிடைச்சதையெல்லாம் பிடிச்ச உணவை நினைச்சு சாப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் காலோ வீடியோ காலோ ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு ஒரு நாள் வெக்கேஷன்ல வீட்டுக்கு போய் பார்த்துருவோம்னு கொளுத்தும் பாலைவனத்துல வேலை பார்த்த அப்பாவிகள் அவங்களுக்கு ஒரு சரியான உறைவிடத்தை கொடுத்திருந்தா இந்த விஷயம் நடந்திருக்காதுங்க. 4:30 மணிக்கு நெருப்பு பிடிச்சி தீக்காயத்துல செத்தவங்க சில பேர். அந்த கரும் புகை சூழ்ந்தது பாருங்க, அந்த புகை மண்டலத்துல மூச்சு விட முடியாம செத்தவங்க சில பேர். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுதாரிக்கிறதுக்குள்ளார அந்த ரூமினுடைய ஜன்னலை திறந்து அதுல இருந்து கீழே குதிச்சு சில பேர் தப்பிச்சாங்க. குதிப்பதற்கு பயந்து, ஐயோ குதிச்சா கை கால் முறிஞ்சு போயிருமே, அதற்கு பயந்து அந்த டிசிஷன் மேக்கிங்ல தயக்கம் காட்டி அப்படியே அங்கேயே சுருண்டு விழுந்து செத்தவங்க சில பேர். மேல இருந்து குதிச்சாங்க பாருங்க, அவங்களுக்கு கையில காலில் பிராக்சர் ஆயிருக்கு, தாடை உடஞ்சிருக்கு. கீழே விழுந்தவங்களுக்கு அங்கிருந்த லோக்கல் மக்கள்லாம் சேர்ந்து தண்ணி கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாரையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டிருக்கிறாங்க. செத்தவங்க ஆஸ் ஆஃப் now 50 பேர் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஐசியூல 10 பேர் இருக்கிறாங்க, இன்டென்சிவ் கேர்ல இருக்கிறாங்க, கிரிட்டிக்கல் கேர்ல இருக்கிறாங்க. செயற்கை சுவாசத்தை கொடுத்து கொண்டு அப்படி அந்த உயிருக்கு போராடக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. செத்த 5 தமிழர்கள் யாருன்னா பட்டியல் படிக்க போறது இல்லைங்க. ஒருவேளை அவங்க ஐடென்டிட்டி மாறி ஒருவேளை அவங்க உயிரோட வந்துட மாட்டாங்களான்னு ஒரு ஓரமா ஒரு 0.1% நம்பிக்கை அவங்க குடும்பத்துக்கு இருக்கும் பாருங்க. அதை சிதைக்க விரும்பல. நான் கேட்டுக்கிறது இதுதான். இந்த சம்பவம் நடந்த உடனே இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பேராசை பிடித்த ஏஜென்ட்டுகள், அந்த பில்டிங் ஓனரு, அந்த செக்யூரிட்டி, அங்க இருக்கக்கூடிய மக்கள், இதற்கு பொறுப்பான நிர்வாகிகள் அத்தனை பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு குவைத் அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதனுடைய குவைத் அரசாங்கத்தினுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதே போல அவர்களுக்கு அந்த நாட்டுக்கு வேலை அனுப்புவதற்காக இங்க நிறைய ஏஜென்ட்டுகள் சுத்திட்டு இருக்கிறாங்க. அவனுங்களை பிடிச்சி இப்படி எத்தனை நியூஸ் பாக்குறோம் நம்ம. அங்க போய் கொத்தடிமையா மாற்றப்பட்டவங்க, அங்க போயிட்டு சித்திரவதைக்கு ஆளானவங்க, அங்க போயிட்டு அடிமையாக இருந்தவங்க, இப்படி இது மாதிரி கொடூரங்கள்ல உயிர் பலி ஆனவங்க, இதற்கெல்லாம் காரணமாக இங்க சுத்திட்டு இருக்காங்க பாருங்க, கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் உத்தரப்பிரதேசல அந்த ஏஜென்ட்டுகள், அவனுங்களை பிடித்து சரியா முறையா ஒழுங்கா செய்யாதவங்க மீது, குற்ற பின்னணி உள்ளவங்க மீது, இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க குற்றச்சாட்டு சொல்லுகிற போது அவர்களின் அந்த ஏஜென்ட்டுகளின் மீது மிக கடுமையான நடவடிக்கை இந்திய அரசாங்கம் எடுக்கணும். இறந்தவர்களினுடைய சடலத்தை தயவு செய்து இந்த இந்தியா கொண்டு வந்து சம்மந்தப்பட்டவங்க கையில கொடுக்கணும்.
மத்திய அரசாங்கம் 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்கு. இதெல்லாம் பத்தாதுங்க. 2 லட்ச ரூபாய் காசு இல்லாம அங்க போனாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லயும் எவ்வளவு கடன் இருக்கும் தெரியுமா? குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஒரு 20 லட்சமாவது நிவாரணம் தரணும். இந்திய அரசாங்கம் தர்றது மட்டும் கிடையாது, கண்டிப்பாக குவைத் அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு நிவாரண உதவி தரணும். இந்த விஷயத்துல அங்க களத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் குவைத் தமிழ் சங்கத்தை சார்ந்தவர்கள், அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள், அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள். அவர்களுக்கு தேவைப்படுகிற உதவிகளை அங்கு போயிருக்கக்கூடிய இந்தியாவினுடைய இணை வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவைப்படுற எல்லா உதவியும் அன்கண்டிஷனலா உடனடியாக நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இது வெறும் விபத்து கிடையாது. தயவு செய்து அந்த வார்த்தையை பயன்படுத்தல, எனக்கு உடன்பாடு இல்லை. இது மனித உரிமை மீறல்ங்க. இது ஹியூமானிட்டிக்கு அகேன்ஸ்டான ஒரு விஷயம். இப்பதான் ஆடு ஜீவிதம்னு ஒரு படம் வந்து எல்லாரும் பார்த்து அப்படியே நெஞ்சுருகி போய் என்னப்பா படத்தை பார்க்கவே பயமா இருக்கு, நிஜத்துல ஒரு மனிதன் அது மாதிரி வாழ்ந்துட்டு வந்திருக்கிறானே, ஒரு மிருகத்தை போல போட்டு வதைச்சிருக்கிறானுங்களே அப்படின்னு நம்ம வந்து மனசார பார்த்து ஐயோ அப்படின்னு பதறிட்டு வந்தோம். உண்மையிலேயே ஒரு கோழி ஏதோ சிக்கன் கபாபு போட்டு நெருப்புல போட்டு வாட்டுற மாதிரி நம்முடைய இந்தியர்களை, தமிழர்களை, நம்முடைய மலையாள நண்பர்களை அங்க போட்டு இப்படி நெருப்புல வாட்டி இருக்கிறாங்கன்னா இதை சாதாரணமாக விடக்கூடாதுங்க. அங்க ஆல்ரெடி நல்ல சட்டங்கள் இருக்கு. அதை மீறி ஒருத்தன் இப்படி பேராசை பிடிச்சு பண்ணியிருக்கானா அவனுக்கு மிக மிக கடுமையான தண்டனையை சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தி நம்ம அனைவரும் வாங்கி தரணும். இந்த விஷயத்துல சில ஹெல்ப்லைன் நம்பர்ஸும் அவங்க அரசாங்கம் போட்டிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அந்த ஹெல்ப்லைன் நம்பரும் தந்திருக்கிறேன். உங்கள் கருத்து என்ன அதை தெரியப்படுத்துங்க. பாதிப்படைந்த குடும்பத்தாருக்கு வார்த்தைகளால் என்ன ஆறுதல் சொன்னாலும் அது அவர்களுக்கு ஆறுதல் தராது. இருந்தாலும் அவர்கள் இதில் இருந்து மீண்டு வர வேண்டும். அவர்கள் வாழ்க்கையிலும் என்றாவது ஒரு நாள் அமைதி பெற வேண்டும் என்று நானும் என்னோட பிரேயர்ஸை முன்வைக்கிறேன். உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.